Murugan idli கடையில் சாப்பிட்ட மினி மீல்ஸ் தான் இது. This is the mini meals that we had in Murugan idli shop. அவங்க கொடுத்ததுலேயே எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? எந்தவித நெகிழி பொருட்கள்லையும் அவங்க சாப்பாடை கொடுக்கல. I like the way they served the food. It was all in biodegradable objects only. The food was very good. சாப்பாடு நல்லாவே இருந்தது. சாம்பார் சாதம் தான் இருந்ததுலேயே ரொம்ப நல்லா இருந்தது. The sambar rice was the best that I tasted there. பாயாசமும் நல்லா தான் இருந்தது. The payasam also was very good. நல்ல சாப்பிட்ட ஒரு திருப்தியோட வந்தோம் நாங்கள் வெளியே. We had a filling lunch when we came out.